ஓம் முருகா சரணம், கந்தா சரணம், கடம்பா சரணம், கதிர்வேலா சரணம். என் செல்ல குழந்தையே, இந்த முருகப்பெருமானின் வேலை தோடு. என்னுடைய வேலை தொட்ட நேரத்தில் உன் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். ஆம், இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. நீ என்னிடம் மனமுருகி கேட்கும் ஒவ்வொரு பிரார்த்தனைகளுக்கும் நான் பதில் அளிப்பேன். என்னை பற்றி நன்றாக புரிந்து கொள்ளும் நீயே என்னை தவறாக நினைக்கலாமா? நான் எதற்கும் பதில் அளிக்கவில்லை என்று கவலைப்படலாமா? சொல். இப்போது நான் சொல்லும் பதிலை மனதில் நன்றாக நினைவில் வைத்துக்கொள். திடீரென்று கஷ்டம் உனக்கு வரும்போது நீ தாழ்ந்தும் போகும் பொழுதும் அழும் பொழுதும் நீ கர்ம வினையால் வந்தது என நினைத்துக்கொள். அதை உணர்ந்து அந்த நேரத்தில் அமைதியாக இரு, பொறுமையாக இரு, பதட்டப்படக்கூடாது. உன் வாழ்க்கையை என்னிடம் கொடுத்து விட்டாய், இந்த முருகப்பெருமானிடம் ஒப்படைத்து விட்டாய். இன்னும் எதை எதையோ நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஏன்? நாம் பாவத்தையும் முடிக்கத்தான் பிறந்திருக்கிறோம். அந்த பாவத்தை இந்த பிறவியிலேயே முடித்துவிட்டு என்னிடம் வந்து சரணாகதி அடைந்து விடு. கஷ்டப்படுகிறோமோ என்று பயப்பட வேண்டாம். ஒரு விஷயத்தை நாம் அடைய வேண்டும் என்றால் அதற்கு நாம் போராடத்தான் வேண்டும். அதுபோல என்னிடம் நீ வர வேண்டும் என்றால் இந்த கர்மாக்களை நீ முடிக்க வேண்டும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை என்றுமே தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். நான் உனக்கு சொன்னால் எதுவும் நல்லதுக்குத்தான் சொல்வேன். சீக்கிரமாக உனக்கு இந்த கர்மாக்கள் எல்லாம் முடியப் போகிறது. உன் கஷ்டங்கள் எல்லாம், உன் வீட்டில் கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகிறது. கடைசியில் உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. தள்ளிக்கொண்டும் தட்டிச் சென்றும் போய்கொண்டிருந்த காரியமெல்லாம் சுபகாரியமாக நடக்கப் போகிறது. உனக்கு நான் தரும் பரிசு பெரியது. மகிழ்ச்சியுடன் காத்திரு. தரப்போகும் பரிசினை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. கவலையாக இருக்கும் உன் மனதை சுத்தப்படுத்தி அதில் சந்தோஷத்தை தரப்போகிறேன். அதேபோல்தான் வாழ்க்கையில் எப்போதுமே சந்தோஷமாக இருப்பது ஒரு கலைதான். ஆனால் அதை யாரிடமும் கற்றுக்கொள்ள முடியாது. யார் விலகினாலும் நம் இயல்பு மாறாத வரை நமக்கு எதுவும் இழப்பில்லை. கழன்று விழும் வரை சிலரது முகமூடிகளை முகம் என்று நம்புகிறோம். அதேதான் ஒவ்வொரு அநீதியை கண்டும் ஆத்திரத்தால் அதிர்ந்து போவாயானால் நீயும் அதை பார்த்து கொண்டுதானே இருக்கிறாய். அதே சமயத்தில் ஏன் எப்பொழுதும் மனக்குழப்பத்திலேயே இருக்கிறாய்? உனக்கு நான் கொடுத்திருக்கும் வாழ்க்கை எத்தனை பேருக்கு இருக்கு என்று நினைத்துப்பார். உனக்கு பிரச்சனை வரும்போது கடைசி தருணத்தில் நான் உன்னை அதிலிருந்து நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் காப்பாற்றி வந்து விடுவேன்.
அதை நீ கண்டிப்பாக உணர்ந்திருப்பாய். ஏனென்றால் வாழ்க்கை என்பது உனக்காக இடத்தை தேடுவதல்ல, உனக்கான உலகத்தை உருவாக்குவது. மனமும் கண்ணாடியை போல்தான், உடையும் வரை யாரையும் காயப்படுத்துவதில்லை. அதேபோல் யாதற்காகவும் எந்த தருணத்திலும் காத்திருக்க வேண்டாம். நீ காத்திருப்பதால் உன் ஆயுள் அதிகரிக்கப் போவதில்லை என் செல்லமே. இந்த முருகப்பெருமான் இன்னும் சொல்வதை சற்று அமைதியுடன் கேள். அன்பை தருபவர்களை விட உனக்கான அனுபவத்தை தருபவர்கள்தான் வாழ்க்கையில் அதிகம். சோகங்களும் வலிகளும் அனைவரது வாழ்விலும் உண்டு. அவற்றை மறந்து வாழ வேண்டுமே தவிர மறைத்து வாழக்கூடாது. என் செல்லப்பிள்ளையே, அன்று உனக்காக சிரித்தவர்கள் இன்று உனக்காக அழுதால் நீ வாழ்ந்த வாழ்க்கை அர்த்தமானதாகு. அடுத்தவரை ஈர்ப்பதற்காகவும் அடுத்தவரின் எண்ணங்களுக்காகவும் இங்கு பலரின் வாழ்க்கையை நகர்ந்து கொண்டிருக்கிறது. 1000 ஆசிரியர்கள் கற்றுக் கொடுக்காத பாடத்தை வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும். அந்த பாடத்தை நீ கற்க மறுத்தால் வாழ்க்கை கஷ்டமாகத்தான் இருக்கும். இரு பக்கமும் கூர்மையான கத்தியை கவனமாக பிடிக்க வேண்டும். அதுபோலத்தான் எந்த பக்கமும் சாயக்கூடிய மனிதர்களோடு கவனமாக பழக வேண்டும். நான் சொல்வதை சற்று கவனமுடன் மனதில் ஏற்றுக்கொள். உன் வாழ்க்கை இலகுவாக மாறிவிடும். அதே சமயத்தில் கடலில் கல் எறிந்தால் கடலுக்கு வலிப்பதில்லை, அதற்கு மாறாக கல்தான் காணாமல் போகும். அதுபோலத்தான் வாழ்வில் விமர்சனங்கள் வந்தால் கடலாக இரு, வலிகள் காணாமல் போகும். வாழ்க்கையை வாழும்போதே ரசித்து வாழு என் செல்லமே. ஏனென்றால் எப்போது எதை இழப்போம் என்பது நமக்கே தெரியாது. அதே போலத்தான் வாழ்க்கை என்பது உனக்கான இடத்தை தேடுவது அல்ல, உனக்கான உலகத்தை உருவாக்குவது. அதே போலத்தான் நீ உனது வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமானால் நீ யாரிடமும் எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். அணை உடைத்த நீர் அழிவையே தரும், மனம் உடைத்த வார்த்தை இழிவையே தான் தரும். வாழ்க்கையில் நீ தடுக்கி விழுந்தால் தூக்கிவிட யாரும் வரமாட்டார்கள். ஆனால் நிமிர்ந்து நீ நடந்தால் தடுக்கிவிட பலரும் இருப்பார்கள். வாழ்க்கை என்றால் 1000 இருக்கும். ஆம் செல்லமே, நீ அதை பற்றி கவலைப்படாதே. 1000 ஆசிரியர்கள் கற்றுக் கொடுக்காத பாடத்தை, வாழ்க்கை பாடத்தை ஒரு சில தோல்விகள் உனக்கு கற்றுத்தரும். இறுதி வரை வாழ்க்கை இப்படியே இருக்க வேண்டும் என்று சிலருக்கு கவலையாக இருக்கிறது. வாழ்க்கை இப்படியே இருந்து விடுமோ என்ற கவலை சிலருக்கு. நேசிக்க இந்த உலகத்தில் யாருமே இல்லை என யோசிக்க வைக்கிறது வாழ்க்கை. நேசிக்க அன்பு வரும்பொழுது அதை நினைக்க மறந்து விடுகிறது. என்னுடைய வேலை தொட்ட நேரத்தில் உனக்கான நல்ல நாளாகத்தான் அமையப் போகிறது. உன் போராட்டங்கள் ஜெயிக்கப் போகிறது. நீ செய்யும் பூஜையும் எனக்காக படித்த பாடலும் செவியில் கேட்டேன். சந்தோஷமாக உன் வழிபாட்டை ஏற்றுக்கொண்டேன். முருகா முருகா என்று நீ பாடிய பாடல் என் மனதை வருடியது. அதேபோல் என்னிடம் கேட்பதை நான் சந்தோஷமாக கொடுத்து என் பிள்ளையின் மகிழ்ச்சியை உச்சத்திற்கே அழைத்துச் செல்வேன். கவலைப்படாதே, உன் வாழ்விற்கான நல்ல வழிகளை உருவாக்கப் போகிறேன். இதோ உனக்கு வேண்டியதை எல்லாம் வழங்கப் போகிறேன் இந்த முருகப்பெருமான். கஷ்டப்பட்ட காலத்தில் எல்லாம் தைரியமாக இருந்த என் பிள்ளை, இதோ இஷ்டப்படும் காலத்தில் ஏன் கலங்கி நிற்கிறாய்? இனி நீ இஷ்டப்பட்ட எல்லாவற்றையும் உன் கைகளில் சேர்க்கப் போகிறேன். நீ விரும்பியது எல்லாம் உன்னிடம் வந்து சேரும் நேரம்தான் இது. இந்த விடியல் உனக்கானது. இருளும் விடியலை நோக்கித்தான் செல்லுகிறது. உன் வாழ்வில் எல்லா நிகழ்வுகளுக்கும் இந்த முருகப்பெருமான் நல்லதொரு முடிவை நான் எடுப்பேன். அப்படித்தான் உனக்கானதை இதோ உன் கண்முன்னே காண்பிக்கப் போகிறேன். அதுவும் இன்னும் சில நேரத்தில் உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. உனக்கானது எடுத்து வைக்கப்பட்டு விட்டது. உனக்கானது சில நேரங்களில் தாமதங்கள் ஆனாலும் உனக்கானது உன் கைகளில் சேர வேண்டியது நிச்சயமாக வந்து சேரும். ஏனென்றால் நீ இந்த முருகப்பெருமானின் வேலை தொட்டு விட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நன்மையாகத்தான் நடக்கும். கவலைப்படாமல் இரு. நல்லது மட்டும் நடந்து கொண்டேதான் இருக்கும். அதுவும் நன்மையாகத்தான் நடக்கும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஆம் செல்லமே. ஓம் சரவண பவ. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி.